அனைவருக்கும் வணக்கம். உங்கள் கூட பேசிகிட்டு இருக்கிறது உஷா. வாங்க கதைக்குள்ளே போயிடலாம். எப்பயுமே இந்த நடிகர்கள் இவங்கெல்லாம் வந்து ரொம்ப உச்சத்தில் இருக்கும்போது சின்ன சின்ன வேலையில் இருக்கிறவங்க கொஞ்சம் வேலை கொடுத்துட்டாலே வந்து நான் பெரிய ஆள் அப்படிங்கிற ஒரு கர்வம் வந்துடும். அதே மாதிரி தான் இந்த நடிகருக்கும் நான் பெரிய ஆள் அப்படிங்கிற ஒரு கெத்தோட விமானத்தில் உக்காந்துருக்காரு. நல்லாவே அவர் உச்சத்தில் இருக்கிற டைம், அதாவது ஒரு நல்ல ஒரு மும்பரமாக ஒரு நல்ல ஒரு வேல்யூவேஷனோடு இருக்கிற டைமில் வந்து அவர் விமானத்தில் பயணம் செய்கிறார், அதாவது போகிறாரு. அவருக்கு எதிர்த்தாப்புல ஒரு நபர் உட்காந்து அவர் படிச்சிட்டு இருக்காரு. பார்க்கறதுக்கு சாதாரணமாக ஒரு நார்மலான ஒரு துணி போட்டுட்டு கொஞ்சம் வயசான மாதிரி ஒரு ஆள் இருக்கார். இந்த நடிகரை பார்த்த உடனே எல்லாத்துக்கும் அடையாளம் தெரிகிற அளவுக்கு ஓப்பனாக தான் உட்காந்துருக்காரு. ஆனால் என்னடா இந்த முன்னாடி இருக்கிறவர் வந்து நம்மளை பற்றி கேட்கவே இல்லையே, நம்மளை தெரிஞ்சும் தெரியாத மாதிரி இருக்கிறாரா அப்படின்னு இந்த நடிகர் நினைக்கிறாரு. கொஞ்ச நேரம் ஆனதுக்கப்புறம் அந்த எதிர்த்தாப்புல உட்காந்துட்டு இருந்த நபர் இவரை பார்த்து ஒரு சின்னதாக ஒரு சிரிப்பு சிரிக்க, அந்த நடிகரும் இவரை பார்த்து ஒரு சிரிக்கிறார். இப்படியே போகுது. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் பேச ஆரம்பிக்கிறாங்க. இந்த எ- எதிர்த்தாப்புல இருக்கிறவர் வந்து நடுத்தரமான குடும்பத்தோட இருந்தாலும் அவரை பார்க்கறதுக்கு நல்லா படிச்சவர் போல தோற்றம் தெரியுது. இப்போ அந்த நடிகர் வந்து கேட்குறாரு, நீங்கள் சினிமாலாம் பார்க்குற பழக்கம் இருக்கா அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கு முன்னாடி உட்காந்துருக்கிற கேட்குறாரு, இல்லை நான் அதிகமாக படம் பார்க்குற பழக்கம் இல்லை, நான் வந்து எப்பயாவது தான் படம் பார்ப்பேன் அப்படின்னு இவர் சொல்கிறாரு. வந்து சாதாரணமாக சொல்லிட்டாரு. அப்படிங்களா, நான் வந்து சினிமா துறையில தான் இருக்கேன் அப்படின்னு நடிகர் சொல்கிறாரு. அப்படிங்களா, சினிமா துறையில் நீங்கள் எந்த மாதிரி வேலை செய்கிறீங்க? சினிமா துறையில் நீங்கள் சினிமா துறை அப்படின்னாக்கா அதில் நிறைய கிளைகள் இருக்கு இல்லையா, அதில் நீங்கள் எந்த டிபார்ட்மெண்ட்டில் வேலை செய்கிறீங்க அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கு நம்ம ஹீரோ சொல்கிறாரு, நான் நடிகராக இருக்கேன் அப்படின்னு. ஓ அப்படியா அப்படின்னு இவர் கேட்குறாரு. சரி நீங்கள் என்ன வேலை செய்கிறீங்க அப்படின்னு கேட்கும்போது இவர் சொல்கிறாரு, மிகப்பெரிய டாடா கம்பெனி ஓனராக அவர் இருந்திருக்கார். அப்போ தான் அந்த நடிகருக்கு புரிஞ்சது, எங்கே எப்போ போனாலும் நாம தான் பெரிய ஆள் அப்படின்னு நினைக்காம நமக்கு முன்னாடி இருக்கிறவங்க நம்மளை விட பெரிய ஆள் இருக்குவாங்க, அதை அப்படியெல்லாம் யோசிச்சு தலகணம் இல்லாமல் எல்லாத்தையும் சமமாக நடத்தணும் அப்படிங்கிற விஷயம் அவருக்கு அப்போ தான் புரியுது. ஒரு சின்ன சின்ன விஷயம் செஞ்சுட்டு நமக்கு கீழே இருக்கிற யாருக்குமே ஒன்றுமே தெரியாது, நமக்கு மட்டும் தான் எல்லாமே தெரியும் அப்படிங்கிற மென்டாலிட்டி வந்து எல்லாத்துக்கும் வந்துடுது. முடிஞ்ச வரைக்கும் அந்த மாதிரி இல்லாமல் நமக்கு முன்னாடி இருக்கிறவங்களுக்கும் விஷயம் தெரியும், நமக்கு மட்டும்தான் எல்லாம் தெரியும் அப்படின்னு நினைக்கிறத விட நமக்கு முன்னாடி இருக்கிறவங்களுக்கும் பல விஷயங்கள் தெரியும் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிட்டு எல்லாத்துக்கிட்டையும் ஒரே மாதிரி பழகணும் அப்படிங்கிறத இந்த கதையிலேருந்து நாம் தெரிஞ்சுக்கிறோம். எப்பயுமே நாம் ஒசத்தி அவங்க கீழேன்னு நினைக்காம எல்லாருமே சமம். நமக்கு ஒரு பகுதி தெரியுதுன்னா அவங்களுக்கும் ஒரு பகுதி தெரியும் அப்படிங்கிறத மட்டும் நம்ம மனசுலேருந்து என்றைக்குமே அதை மறந்துடவே கூடாது நண்பர்களே. அதே சரி, இன்னைக்கு இதோட இந்த கதை முடியுது. மீண்டும் இதே போல் ஒரு நல்ல கதையோட உங்களை நாளைக்கு சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுப்பது உங்கள் உஷா. நன்றி, வணக்கம்.